அனைவருக்கும் இருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் இந்த கேவி வரைப்படத்தின் அறிமுக விழா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக நடந்துட்டு இருக்கு கிட்டத்தட்ட இசை வெளியீட்டு விழாவில் என்னெல்லாம் பேசணும் அதையெல்லாம் இப்பொழுது இந்த புதியவர்கள் பேசிட்டாங்க அவங்க அவருடைய வழியை சொல்லுவதாக இயக்குனர் இங்கே வழங்கி பேச முடியாமல் திக்க திருநாரு அவங்களுக்கு தெரியாது எல்லாருக்குமே கண்டென்ட் தான் வேணும்னு வேலை எதாவது எனக்கு நன்றி சொன்னாங்க இயக்குனர் சொல்லவே இல்லை அது ஏன் சொல்லலன்னா நான் அவரை சுட்டி காட்டுறதுக்காக சொல்லலை அவர் வந்து நின்று என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருந்தார் ஸோ அதனால் அவர் தன்னுடைய கடந்த காலத்துக்கு அந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட காலத்திற்கும் அந்த அந்த நிகழ்வு அந்த நிகழ்வுகள் நடைபெற்ற இடத்துக்கு போயிட்டார் அப்புறம் முன்னாடி பேசுகிற நிக்கல் முருகன் வந்து பேசியதை பார்க்கும் பொழுது அவர் குறிப்புகள் எல்லாம் எடுத்து பேசுகிறத பார்த்தா எனக்கு வாய்ந்த கலைஞர் அவர்கள் தான் அமைத்து வர்றாங்க எந்த விழாவாக இருந்தாலும் எந்த பேசிக்கிட்டு இருந்தாலும் பேசும்போது ஒவ்வொரு பேச்சாளர்கள்ட்டு ஒரு குறிப்பை எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் பதில் சொல்லுவார் கலைஞருக்கு பிறகு பொழுது நிக்கும்தான் எனக்கு அவங்க செஞ்சு தெரியல எடுத்துக்கிட்டே இருந்திருக்கா போட ரொம்ப சந்தோஷம் கேவி இது ஒரு நாயகனுடைய பெயர் கிடையாது ஒரு ஊருடைய பெயர் அந்த ஊர் வந்து பெரிய குளத்துக்கும் தேனிக்கும் நடுவில் இருக்கிற ஒரு ஊர் அது சொல்றது மாதிரி மேலே இந்த பக்கம் போனால் பத்து கிலோமீட்டர் போனால் கொடைக்கானல் போயிடலாம் கீழே வந்தால் பெரிய குளத்துக்கு வந்துடலாம் தேனிக்கு வந்துடலாம் இந்த மாதிரி ஒரு மலை கிராமம் அது இந்த மலை கிராமத்தில் பற்றின அனுபவம் எனக்கும் இருக்குது பெரிய குளத்துக்கு இன்னொரு குளம் அகமொழின்னு ஒரு ஊர் அந்த ஊரில் குண்டஞ்சை எஸ்டேட்னு ஒரு எஸ்டேட் அதுக்கு நான் போயிருக்கேன் என்னுடைய பள்ளிக்கூட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அது இப்படி போகும் மேலே குதிரையில் தான் போகணும் அதில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பயமான குதிரை எப்போ வேணாலும் விழுந்துருப்போன்ற அச்சம் இருக்கும் குதிரையில் தான் வெளியில கூட எப்படி இருந்தது பாதை அது இப்படி எப்படி இருக்கு பாத பாதையா இருக்கும் நடப்பாத கூட இருக்காது அந்த அனுபவம் எனக்கு இருக்கு அதோட திரைப்படங்கள்லாம் நான் வச்சிருக்கேன் இப்போ இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல அது மாதிரியான ஒரு மலை கிராமத்தை பத்தி இருங்க அந்த மலை கிராமத்துல மருத்துவமனைக்கு வருவதாக இருக்கட்டும் அல்லது பள்ளிக்கூடங்களுக்கு வருவதாக இருக்கட்டும் இந்த மாதிரி சாலை வசதி இல்லை அப்போ ஒரு பெண் கர்ப்பம் அடைஞ்சிட்டா கர்ப்பிணி ஆயிருக்காங்க ஒரு அவங்க வந்து மருத்துவமனைக்கு போகணும் அந்த பிரசவ நேரத்துக்கு மருத்துவமனைக்கு போகணும்னா அந்த வழி சொல்லுவாங்க வீட்டில் அனுபவசர்களுக்கு தெரியும் அந்த தண்ணீர் குடம் உடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தண்ணிய கூடம் உடஞ்சு அங்க இருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள மருத்துவமனைக்கு போயிடணும் அததான் அந்த தாயையும் சீனையும் குழந்தையும் காப்பாற்ற முடியும் ஆனால் இந்த கேவி கிராமத்துல இருந்து வெள்ளக்கெழுவி கிராமத்துல இருந்து மரு மருத்துவமனைக்கு அரசு மருத்துவமனைக்கு வருவதாக இருந்தால் ஏழு மணி நேரம் ஆகும் இது பகலேயே இந்த கஷ்டம் இரவு நேரத்தில் அப்படி ஒரு வழி வந்துருச்சு என்ன செய்யறது அப்படின்னா அது உயிரிழப்பனையை வைக்கிற வேலை தான் அப்படி ஒரு இரவு நேரத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் அவங்க படம் ஆக்கிட்டு தான் சொல்கிறாங்க இப்போ அந்த ஊரில் இப்போ இவங்க எந்த ஊர் படமாக்குனாங்களோ அந்த ஊரில் கடந்த வாரம் ஒரு பெண் உடல்நிலை பாதிக்கப்பட்டு டோலியில் கொண்டு போகும்போது தாமதமாகி இறந்துட்டாங்க இதுதான் இன்றைய நிலைமை இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா இந்த மாதிரியான சாலை வசதிகள் இல்லாமல் நிறைய கிராமங்கள் இருக்குது மலை கிராமங்கள் இருக்குது இன்னும் ஆற்றை கடந்து கயிற்றுப்பாலத்தை தொங்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்காங்க ஆற்றை கடந்து போகக்கூடிய ஒற்றை பள்ளிக்கூடங்கள் இருக்குது இதெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்போ சுதந்திரம் பெற்று இவ்வளோ வேலம் ஆகி நாம் இன்னும் இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம மேன்மை அடையலை அப்படின்றது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான் அதை யாரும் மறக்க முடியாது அப்போ இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன இருக்குன்னா ஃபார்முலார்கள் ஸ்கார் பந்தை நடத்துகிற அளவுக்கு நம்ம நாடு முன்னேறி இருக்கு அப்போது அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிற நாம இந்த மாதிரியான மருத்துவமனையில் எனக்கு கொண்டு போவதற்கான சாலை வசதிகளை முன்னேற்ற வேண்டியது அவசியமானது வந்து அதுவும் தேவைதான் ஆனால் இந்த அடிப்படை தேவையும் ரொம்ப தான் நம்ம பார்க்கணும் அப்ப அப்படி ஒரு சூழல்ல தான் இந்த அவங்க ஏன் உங்ககிட்ட இந்த வழியை சொல்றேன் வழியை சொல்றேன்னு எல்லாரும் சொன்னாங்க நண்பர்களை பார்த்து சொல்றாங்கன்னா இந்த செய்தியை நீங்க கடத்தணும் அரசுக்கு கொண்டு போய் கடத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம் அதுக்கு தான் நான் ஸ்பீக்கர் ஆகி வந்து நிற்கிறேன் நான் அவர்கள் சொல்ல நினைப்பதை என்னுடைய வாயிலாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நிச்சயமாக இப்போது ஜேபியுன்ற ஒரு திரைப்படம் வந்தது அந்த திரைப்படத்தை பார்த்ததற்கு பின்னால் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இருவர்களுக்கான அவருடைய வாழ்க்கையை மேம்பாடு செய்வதற்கான பட்டா வழங்குவது இதெல்லாம் நடந்தது அது மாதிரியாக கெவி திரைப்படமும் ஒரு சூழலை ஏற்படுத்தும் அவர்கள் வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்தும்னா அப்படி ஒரு சூழல் நடக்கணும்னு நானும் வேண்டிகிறேன் உங்களுக்கு அந்த தமிழக அரசின் கவனத்துக்கு இந்த கேவி திரைப்படத்தையும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கின்றது மறக்க முடியாத உண்மை இதில் இன்னொரு சிக்கல் இருக்கு அதை வந்து படக்குழுவினர் யாரும் தப்பாக நினைச்சுக்க கூடாது அதாவது ஒரு திரைப்படம் என்பது அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா திரையரங்குக்கு வந்து லைக் அமர்த்திட்டு எதுக்கு இவ்வளோ ஸ்பீக்கர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒன்று உணர்வதற்காகத்தான் உன்ன மாதிரி இல்லை இப்போதான் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று செவன் பாயிண்ட் ஒன்று டால்பின் ஸ்டீரோ எல்லாம் வந்ததுக்கு பின்னாடி அந்த திரைப்படம் இந்த தாக்கத்தை தனக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றது இப்போ நீங்கள் படப்பிடிப்பு தலைவர்கள் நான் கஷ்டப்பட்டேன் அங்கே ரொம்ப சிரமம் இருந்தது நாங்கள் வேதனைகளை அனுபவித்தோம் கண்ணீரை அனுபவித்தோம் அப்படின்னு சொல்லுவதால் மட்டும் அது கலந்துடாது ஆடியன்ஸ்க்கு அந்த திரைப்படம் அதை கடத்துதா அது அந்த வேலையை செய்தாங்கிறது ரொம்ப முக்கியமானது ஏன்னா அது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும் நீங்கள் இண்டிபெண்ட் ஃபிலிமேக்கர்ன்றீங்க அப்புறம் எல்லோருமே வந்து நாங்கள் எல்லாருமே புதியவர்களாக இருந்தோம்னு சொல்கிறீங்க கேட்குறதுக்கு நல்லா இருக்குது படம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த நாட்டில் வாட்சாத்தின் ஒரு நிகழ்வு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பதினெட்டு பெண்கள் பாலியல் வன்முறவு செய்யப்பட்ட ஒரு கொடுமை அதுக்கு முப்பது ஆண்டு வேலை போராட்டத்துக்கு பின்னாடி இப்போதான் தீர்ப்பு வந்தது உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் பத்திரிகையாளர்கள் ஆனால் வாச்சாக்கி திரைப்படத்தை வாச்சாக்கி மையப்படுத்தி ஒரு திரைப்படம் வந்தது பார்க்க முடியாது ரொம்ப நேரமாக நம்ம அடிக்கும் அந்த வழி நமக்கு வந்து உணரவே முடியாது அப்போ மேக்கிங்கில் வந்து ஃபிலிம் மேக்கிங்கில் வந்து கொஞ்சம் அமைச்சு உள்ளாக இருக்கும் அப்போ போன்று இருந்து விடக்கூடாதுன்றது ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்க இது ஏன் இந்த இங்கிறதில் சொல்கிறோன்னா திரையரங்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி பேசி பிரயோஜனமே கிடையாது உங்களுடைய திரைப்படத்தினுடைய ஒரு காட்சி ஒரு முன்னோட்டத்தை எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க அதில் பார்த்தா ரெண்டு தேவையில்லாத ரெண்டு ஷார்ட்ஸ் இருக்குது என்னுடைய பார்வையில் அது ஒரு ஹீரோவை முன்னிலைப்படுத்துவது போல் அது இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்காது இவங்க அந்த மாதிரி நிறைய பார்த்துட்டாங்க எங்களுக்கு என்ன தெரியும் யார் எங்கே என்ன ஷார்ட் வைப்பாங்கன்னு முன்னாடியே சொல்லிடுவாங்க படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே அதனால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் படம் முடியறதுக்குள்ளே படம் காப்பீடியாக ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே ஒரு தடவை இப்போ என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததுக்குள்ளே உங்கள் பிஆர்ஓ மூலமாக இன்னும் சில நல்ல இயக்குநர்கள் இருக்காங்க அவர்களை அழைச்சி படத்தை போட்டு காமிச்சு சார் இதில் எந்தெந்த இடம் வீக்காக இருக்குது இல்லை எதை எப்படின்னாலும் எமியன்ஸ் பண்ண முடியுமா தேவையில்லாத காட்சிகள் எது எது ரிப்பீட் மோட்டில் இருக்குது இதையெல்லாம் பார்த்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படி சேர்த்திங்கன்னா தான் நீங்கள் பட்ட கஷ்டம் போய் சார் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதை தவறாக எடுத்துக்க தான் என்னுடைய கருத்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா சினிமா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் ரொம்ப முக்கியமானது நீங்கள் எந்த வழி சொல்வதாக இருந்தாலும் சமீபத்திய உதாரணங்களை நீங்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க வாழை சொன்னீங்க வாழை ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு பக்கத்தில் இருக்குது அதுதான் அதனுடைய வெற்றி அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டுக்காரின்ற திரைப்படம் அது ஃபெஸ்டிவல் சினிமா நல்லா புரிஞ்சுக்கணும் அது மெயின்ஸ்ட்ரீன் சினிமா கிடையாது அதுக்காக அது நல்ல படம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை அது ஃபெஸ்டிவல் மோடுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு படம் அப்போ ஃபெஸ்டிவல் மோடுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை பல சர்வதேச விருதுகளை பெற்ற ஒரு திரைப்படத்தை இங்கே கொண்டு வந்து நீங்கள் சக மெயின்ஸ்ட்ரீன் மீடியாவோட போட்டி போட வைப்பது என்பதே அது ஒரு வன்முறை தான் அது எனக்கு ஏற்புடையதல்ல அப்படி ஒரு படத்தை கொண்டு வந்து போட்டி போட வைக்கவே கூடாது அது தேவையற்ற வேலை சர்வதேச விருது வாங்கின ஒரு திரைப்படம் பாராட்டுக்களை பெற்ற ஒரு இயக்குநரை இங்கே ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு வெளியில் வரும்போது ஒருத்தர் இப்போ தான் யூடியூப் நிறையா வந்துருச்சு இல்லையா யூடியூப் வந்துட்ட காரணத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா நாங்கள் படமாக எடுத்து வச்சிருக்காங்க நம்ம அதை பார்க்குறோம் ரெண்டு நான் பார்த்துட்டுருக்கேன் அந்த டேரக்டரை பார்த்தா நான் வெற்றுமையை அடிப்பேன் அப்படின்லாம் சொல்கிறேன் அவருக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது வெற்றுமையை அடிப்பேன்னு சொல்கிறதுக்கான உரிமை யார் கொடுத்தா படம் நல்லா இல்லைன்னு சொல்றேன் அது ஓகேயே நீ காசு கொடுத்து பார்த்ததுனால தான் அது கூட உனக்கு அந்த முடியுமா இல்லைன்னா அது கூட கிடையாது அப்போ தேவையற்ற முறையில் என்னை பொறுத்தவரையில் நான் வந்து கொட்டுக்காவி திரைப்படத்தை நான் நான் எடுத்திருந்தேன் தயாரிச்சிருந்தேன் அப்படின்னா நான் தேட்டருமே கொண்டு வந்திருக்க மாட்டேன் நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன் அதை வணிக நோக்கத்தில் கொண்டு வந்து திரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியம் பட்டிரு அது சர்வதேச திரைப்பட விருதுகளில் பெற்று இருக்குது அந்த கண்ணியத்தை அப்படியே கொடுத்துருக்கோம் அதனுடைய தயாரிப்பாளரும் பிரபல நடிகராக இருக்கிறாரு அவர் நிச்சயமாக அவருடைய இன்ஃப்ளயன்ஸை வச்சு அவர் ஓடிடி தளத்துக்கு வைத்திருந்துருக்கான் அதோட போட்ட முதலீடு எடுத்துகிட்டு பிரச்சனையை முடிச்சிருந்தா தேவைப்படுறவங்க அந்த படத்தை போய் ஓடிடியில் பார்த்துருக்காங்க இப்போ நீங்கள் ஒன்று போய் ஆயரூபா பணத்தை கொடுத்துரு குடும்பத்தோட போய் எனக்கு பாட்டு இல்லை ஓப்பனிங் சீன் இல்லை மியூசிக் இல்லை இன்டர் படாது சரியாக இல்லை எண்டு ப்ராப்பராக இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கே ஏற்படுது நான் பாக்கெட்லேருந்து காசு எடுத்து கொடுக்கும்போது வருது அப்போ அது தேவைப்படுது அப்போ மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு என்ன சொல்லணும் ஃபெஸ்டிவலுக்கு என்ன சொல்லணுன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அதை விட்டுவிட்டு நான் ஃபெஸ்டிவலுக்கு எடுத்த மூணு படத்தை எடுத்துக்கிட்டு நாளைக்கு கேவியாக கூட இருக்கணும் இதே படத்தை கொண்டு வந்து நீங்கள் மெயின் ஸ்ட்ரீமில் கொண்டு வந்து வச்சுட்டு என்ன ஆடியன்ஸ் பார்க்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது அது வந்து ஏற்புடையது கிடையாது அந்த வகையில் அதெல்லாம் சமீபத்திய உதாரணமாக தான் நான் அதை வச்சு தான் இந்த கேவியை சொல்கிறேன் அந்த மாதிரி உங்களுடைய திரைப்படத்தையும் அதுபோல் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திரைப்படமாக ஆக்கித்தர வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்குது அப்புறம் இன்றைக்கு நிறைய இருக்குது இந்த மாதிரி சாலை சில இல்லாமல் இந்தியா வந்து ஏசியன் கேம்ஸ் நடத்துறது அப்புறமா இன்னும் அடுத்து ஒலிம்பிக் கூட கேட்டிருக்காங்கம்மா இங்கே ஒலிவிக்கு கேட்டிருக்கதான் சொல்கிறாங்க ஆனால் ஆனால் வெளிநாட்டு அதிபர்கள் வரும் பொழுது குடிசை பூரா பச்சை போட்டு மறைப்பாங்க நெட்டு போட்டு மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க ஆனால் இன்னும் ஒழுங்கு கேட்டேன் ஆசியன் கேம்ஸ் நடத்துறதுக்கு கிராமங்களை உருவாக்கணும் அப்போ அதுக்கு ஒரு கிராமங்களே உருவாக்குறாங்க ஒரு விளையாட்டுக்கு ஒரு கிராமங்களை உருவாக்குகிற ஒரு நாடு உண்மையான கிராமத்திற்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டிய என்பது மிக மிக அவசியமானது அதை நம்ம கேட்க வேண்டிய பொறுப்பு நம்ம அதிக செயல் மூலமாக நம்ம கேட்டதாக நான் வந்து உணர்றேன் அப்புறம் இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஒன்று சொல்லும்போது சொன்னார் என்னை எதுக்கு ரெடியாக கூப்பிட்டாங்கன்னு தெரில அவர் இயக்குனர் ரொம்ப புத்திசாலித்தனமான வேலையை தான் செஞ்சுருக்கார் நான் நம்புகிறேன் நான் எனக்கு தெரியும் இந்த மாதிரியான திரைப்படங்களை எடுக்கும்போது ஒரு ஆர்வத்தில் எடுத்துருவாங்க அப்புறம் ரிலீஸ் டைமில் வரும்பொழுதே போப்பா ஒன்றும் பிஸ்னஸ் இல்லை அது இல்லை அப்புறம் நீங்கள் சொன்னீங்க உண்டான முகங்கள் அப்படிலாம் முகம்லாம் இல்லைங்க எந்த நடிச்சாலும் வியாபாரம் இல்லை அது வேற பிரச்சனை அவர் தெளிவாக தேர்ந்தெடுத்திருக்காரு சரி குறைந்த ஒரு கதாபாத்திரமாக போட்டோம்னா தேட்டர் வரைக்கும் நம்ம கூட நிற்பாரு அது ஒரு சாதுரியம் தான் அது தப்புன்னு சொல்ல முடியாது அது ஒரு புத்தி சாதுரியம் தான் அதை சரியாக செய்யும் பொழுது அவரும் பயனடைகிறாரு நீங்களும் பயனடைகிறீங்க அதனால எல்லாமே சரியான நிகழ்வாகத்தான் நடந்திருக்கிறதா நம்ம பார்க்குறோம் மற்றபடி உங்களுடைய உழைப்பு நீங்கள் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப மலை ஒரு டீம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கீங்க உங்களுடைய கஷ்டம் எல்லாமே மைக்கில் பேசுகிறதுனால எதுவும் சரியாயிடுது நீங்கள் பட்ட கஷ்டம் வந்து இன்னொருத்தவங்களுடைய கஷ்டத்தை பொது சமூகத்துக்கு பட்ட கஷ்டம் ஸோ அந்த கஷ்டம் திரையரங்கில் சரியாக நான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ரெண்டு ஷார்ட்டு போட்டி பாருங்கள் அந்த ஷார்ட்டு பேசுது அந்த ஷார்ட்டு பேசுது அந்த ஊர் என்னென்னு அப்படின்றது எனக்கு இப்போ சொன்ன உடனே என்ன தோணுது இந்த கதையை எடுத்து நம்ம டவராமும் போயிருக்காங்கல்ல இவங்க எடுத்துகிட்டு வந்தால் எடுத்து கொடுத்துட்டு அப்படின்னு தான் தோணு நான் வந்து நகரத்தில் வளர்ந்த நான் மதுரைன்ற நகரத்தில் வளர்ந்த எனக்கு கிராமங்கள் தெரியும் ஆனால் கிராமத்தில் இருக்கக்கூடிய வழி என்னன்றது அவங்கள அதெல்லாம் அவ்வளோவெலாம் நான் வளரலை நான் ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்த பையன் நான் காலேஜ் ஒரு வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன் நான் அதனால நான் பார்த்த விஷயங்களே அங்கங்க அந்த கிராமம் அது இதுன்னு எனக்கு இருக்கிற சினிமா அனுபவத்தை வைத்து நான் பார்த்த சினிமா அனுபவத்தை வச்சு எனக்குன்னு ஒரு கதையை உருவாக்கி நான் திரைப்படம் எடுத்துக்கிட்டீங்க இது நான் பார்க்கல ஃபர்ஸ்ட் யாரு பார்த்த உடனே ஆக நம்ம பண்ணியிருக்கலாம் இந்த படம் அப்படின்னு தோணுச்சு அப்போ நம்ம கடைசியாக வந்து சேர்க்கிறதை விட முதலேயே நீங்கள் யார் சந்திச்சின்னா சந்திச்சிருந்தா இன்னும் சரியாக கூட வந்திருக்கும்னு கூட எதுவாக இருந்தாலும் நீங்கள் சரியாக பண்ணிக்கிங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அந்த ஷார்ட்டை பார்க்கும்போது முழு படமும் அந்த உணர்வு எனக்கு கொடுத்துருச்சுன்னா நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம் என்பது அரசின் காலங்களுக்கு போய் கேட்டுக்கும் எப்படி ஜெய்பிம் திரைப்படத்தை வந்து இந்த மாநிலத்தின் முதல்வர் பார்த்தாங்களோ அதுபோல் உங்களது இந்த திரைப்படத்தையும் படம் நல்லா இருந்துச்சுன்னா பத்திரிகையாளர்கள்ட்ட உங்களோட அன்பாக கேட்டுக்கிறேன் இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ காப்பி ரெடி ஆகுதோ அதை பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனங்களில் இந்த திரைப்படத்தை தமிழகத்தின் முதல்வர் பார்க்க வேண்டும்னு கடைசி வரியாக கோவிட்டு எழுதுங்க செஞ்சு மாட்டீங்க முதல் முறையாக செஞ்சு பாருங்கள் அதற்கு கருதியாக இந்த படம் இருக்குமானால் சொல்லுங்கள் ஒருவேளை கொச்சு ஒன்று ரெண்டு சின்ன சின்ன குறைகள் வந்தால் கூட மன்னிச்சு விட்டுருங்க புது டீம் தானே அதனால் மன்னிச்சு விட்டுட்டு இந்த செய்தியை கொண்டு போய் அரசின் கவனத்திற்கு சேருங்க ஒருவேளை தமிழக முதல்வரோ அன்றைக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா அந்த மாற்றம் உங்களால் நிகழ்ந்தது உங்களால் நிகழ்ந்தது வந்து இறைவனால் நிகழ்ந்ததுன்னு நானும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு நீங்கள் எல்லோரும் வந்து நின்று இந்த படத்தை பற்றி மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு என்னுடைய நெஞ்ச அந்த நன்றி